Hi, welcome to Three Roses Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே ஹெல்த்தியான உளுந்து களி தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறது இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு அடிகனமான கடாய் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கப்பு உளுந்து வந்து முழு உளுந்து கருப்பு உளுந்து வந்து சேர்த்துக்கிறாங்க. சேர்த்துட்டு அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த உளுந்தை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். உளுந்து வந்து பார்த்திங்கன்னா நல்ல மணம் வரும். அதே சமயம் இந்த மாதிரி கலரும் சேஞ்ச் ஆகி தெரியும் நமக்கு. உளுந்து வந்து நல்லா வறுபட்டாச்சு. இப்போ அதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி வந்து எடுத்துருக்காங்க. அதுவும் அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா அரிசியுமே வறுபட்டு வந்துருச்சு. இப்போ இதையும் அதிலே சேர்த்துக்கலாம். இது வந்து நல்லா ஆறட்டுங்க. ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். மறுபடிக்கும் ஸ்டவ்வை வந்து ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் வந்து ஒரு கப்பு உளுந்துக்கு 1¾ கப்பு வெல்லம் வந்து சேர்த்துக்கிறேன். நல்லா இனிப்பாக வேணும்னா நீங்கள் 2 கப்பு வெல்லம் கூட சேர்த்துக்கோங்க. கூடவே 3/4 கப்பு தண்ணி வந்து ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இப்போ இந்த வெல்லத்தை வந்து நம்ம நல்லா கரைச்சி எடுத்துக்கலாங்க. வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சா போதும். பாகு பதமெல்லாம் எதுவும் செக் பண்ண தேவையில்லைங்க, கரைஞ்சா மட்டும் போதும். இப்போ பாருங்கள், வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா உளுந்து வந்து நல்லா ஆறி வந்துருச்சு. இப்போ இதை வந்து மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நம்ம நல்லா பவுடர் பண்ணிக்கலாம். இப்போ மூடி போட்டு இதை வந்து பவுடர் பண்ணி எடுத்துக்கலாங்க. இது பார்த்திங்கன்னா ரொம்ப கொரகொரப்பாகவும் இருக்கக்கூடாது, அதே சமயம் ரொம்ப நைஸாகவும் இருக்கக்கூடாது. பாருங்கள், பார்த்தாவே தெரியுதில்ல, இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ நம்ம களி கிண்ட ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு அடிகனமான கடாய் எடுத்து வச்சுக்கின்னு ஒரு கப்பு உளுந்துக்கு 4 கப்பு தண்ணி வந்து சேர்க்கணுங்க. 2 கப்பு தண்ணி வந்து நான் கடாயில் சேர்த்துக்கிறேன். மீதி 2 கப்பு தண்ணி வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம பவுடர் பண்ணி வச்சுருக்கிற அந்த உளுந்து பவுடரை வந்து இதில் வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இப்போ இந்த மாவை வந்து நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். இந்த மாதிரி செய்யும்போது நம்ம களி கிண்டும்போது கட்டிகள் எதுவுமே ஃபார்ம் ஆகாது. நீங்கள் இந்த மாதிரி மெத்தட் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம இதை வந்து அப்படியே ஊற்றி அழகாக களி கிண்டலாம், கட்டிகள் எதுவுமே விழாது. இப்போ பாருங்கள், தண்ணி வந்து நல்லா சூடேறி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம இதை ஊற்றி அப்படியே கைவிடாமல் கிண்டிகிட்டே இருக்கணுங்க.
அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நல்லா வெந்து களியெல்லாம் சூப்பராக வரும். அப்படியே கைவிடாமல் கிண்டிகிட்டே இருக்கணும். மாவெல்லாம் நல்லா வெந்து பாருங்கள், இந்த அளவுக்கு திக்காகி வந்ததும் நம்ம கரைச்சி வச்சுருக்கிற வெள்ளை தண்ணியை வந்து சேர்த்துக்கலாம். வடிகட்டி வச்சு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போது கிண்டி விட்டுக்கலாங்க. இதோட வேலையே இனிமேல் கிண்டுறது தாங்க. கூட ஹெல்ப்புக்கு ஒரு ஆள் இருந்தால் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நம்ம கிண்டிகிட்டே இருக்கணும், கைவிடாமல் கிண்ட கிண்ட தான் களி வந்து நல்லா சூப்பராக வரும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு ஓரளவுக்கு திக்காகி வந்ததும் ஒரு கப்பு நல்லெண்ணெய் வந்து ஊற்றிக்கலாங்க. ஊற்றிட்டு இப்போ மறுபடியும் கிண்ட ஆரம்பிக்கலாம். இந்த களி வந்து இந்த நல்லெண்ணெல்லாம் நல்லா உறிஞ்சிரும் பாருங்கள். உறிஞ்சி நல்லா திக்காகி வரும். திக்காகி உறிஞ்சின அந்த நல்லெண்ணெல்லாம் வெளியில் வந்து வரும். அந்த அளவுக்கு நம்ம நல்லா ஒரு அல்வா பதத்துக்கு கிண்ட ஆரம்பிக்கணும். நல்லாவே திக்காகி வந்துருச்சு பாருங்கள். சைட்ல எல்லாம் பாருங்கள், அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வருது. இப்போ அவ்வளோதான், நம்மளோட உளுந்து களி வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா அந்த வாணலில் ஒட்டி பிடிக்காம அல்வா மாதிரி நல்லா திரண்டு வரும் பாருங்கள். அவ்வளோதான். இப்போ இதை வந்து நம்ம ஆற வச்சுட்டு எடுத்தோன்னா நம்மளோட சூப்பரான உளுந்தங்களி வந்து ரெடி ஆகிடுங்க. இது வந்து நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறமா பாருங்கள், நான் எடுத்து வச்சுருக்கேன். கூடவே நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதே சமயம் இடுப்பு எலும்புகள்லாம் ரொம்பவே வலுப்பெறும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை சொல்லுங்கள். Thanks for.